நீதிநெறி விளக்கத்திலே பல்வேறு சிந்தனைகளை குமரகுரு சுவாமிகள் நமக்கு வழங்கியிருக்கிறார். அவற்றில் ஒன்றாக, ஒரு செயலை தொடர்ந்து செய்கிறவர் இதனாலே என்ன பயனை அடையப் போகிறோம் என்று நினைத்து அந்த செயலை பாதியிலே விட்டுவிடாமல் கடைசி வரை அந்த செயலை செய்தாரானால் அவருக்கு ஒரு பெரிய பெருமதிப்பு உண்டாகும் என்பதை சொல்கிறார். பலரை பார்க்கிறோம், தான் செய்கிற தொழிலிலே அலுத்து போய் சலித்து போய் இதனாலே என்ன பயனை பெறப்போகிறோம் என்று தொடர்ந்து செய்யாமல் விட்டுவிடுவதை பார்க்கிறோம். அப்படி விட்டுவிடுவதனாலே பெரும் நன்மையை அவர்கள் இழந்து விடுகிறார்கள் என்று சொல்கிற ஒரு அருமையான பாடல். மன்னர் புறங்கடை காத்து வறிதேயாம் என்னலம் காண்டும் என்று எல்லற்க. இவ்வளவு நாள் இந்த அரண்மனையை பாதுகாத்துக்கிட்டு கிடந்தோம், அப்படி பாதுகாத்ததுனாலே என்ன நன்மையை பெறப்போகிறோம், இதுவரை ஒன்றும் பெறவில்லையே என்று நினைத்து 12 நாள் காத்தவையெல்லாம் கடைமறை போய் கை கொடுத்து வேந்தவையின் மிக்கு செய்யும். இந்த அரண்மனையை காத்து கொண்டிருக்கிற அவனுடைய ஆற்றலை, அவனுடைய உண்மைத்தன்மையை, அவனுடைய கடமை உணர்ச்சியை நாள்தோறும் மன்னன் போகிற போதும் வருகிற போதும் கவனித்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், இவன் மிக அருமையாக இந்த பணியை செய்கிறான் என்று மனதிலே நினைத்து அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவனுக்கு ஒரு பெரிய வெகுமதியை மன்னன் அளிப்பார். அதனாலே அதுவரை பொறுத்திருந்து தன் கடமையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் பெரிய புகழை, பெரிய மதிப்பை இழந்து விடுகிற தன்மையை பெற முடியும். ஏனென்றால் ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் பெற முடியாது. ஒருவருடைய பணியை, அவருடைய ஆற்றலை பார்த்துத்தான் ஒருவர் அவரை பாராட்டுவார். எனவே தொடர்ந்து செய்கிற பொழுதுதான் அவருடைய பெருமதிப்பு வெளிப்படும் என்பதனாலே வேண்டி வினை செயல் என்று ஆத்திச்சூடி சொல்கிறது. எனவே ஒரு பொருளை வேண்டியோ அல்லது ஒரு நோக்கிலேயோ அல்லது ஒரு காரணம் கருதியோ ஒரு செயலை செய்யாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி நாயன்மார்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றையெல்லாம் பார்க்கிறோம். அவர்கள் செய்த செயல் சிறிய செயலாக இருந்தாலும் அதனை அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் தொடர்ந்து செய்தார்கள். இறைவனுடைய அருளை பெறுகிற வரை அவர்கள் தொடர்ந்து செய்தார்கள். அந்த தொடர்ந்து செய்கிற தொண்டுத்தான் அவர்களை மிக உயரமாக வழிபடுகிற தெய்வமாக ஆக்கி வைத்திருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால தான் மன்னர் புறங்கடை காத்து வரிதேயாம் என்னலம் கொண்டும் என்று எல்லற்க. எனவே இந்த செயலை செய்வதனால் என்ன பயன் என்று முடிவு செய்து விடாதே. 12 நாள் காத்தவையெல்லாம் கடைமறை போய் கை கொடுத்து வேந்தவையின் மிக்கு செய்யும். அதனால் தெய்வத்தான் ஆகாது எனினும் மெய் வெறுத்த கூலி தரும் என்பதனாலே நாம் செய்கிற செயல் ஒழுங்காகவும் முறையாகவும் இருந்தால் நிச்சயம் அது ஒரு பெரிய பயனை பெற்றுத்தரும். அயர்வின்றி பணி செய்வார் முன்னிலா விடினும் முடிவில் பயன் பெறுவர். எனவே ஒரு அயர்வில்லாமல் ஒரு பணியை செய்தவர்கள் முதலே செய்கிற காலத்திலேயே பயனை பெறாவிட்டாலும் முடிவிலே பெரிய பயனை பெறுவார் என்று சொல்வதையெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் உழைப்பினால் வருகிற பயன் வீண் போகாது. உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ என்று குமரகுருபரர் சுவாமிகள் வேறொரு இடத்தில் வெளிப்படுத்துவதையும் பார்க்கிறோம். எனவே தொடர்ந்து பணி செய்கிறவர்தான் வெற்றி அடைவார். இடையிலே பயன்பெற வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் அந்த செயலை விட்டுவிடுவார்களானால் அதனால் மிக பெரும் புகழையும் மிகப்பெரும் பயனையும் இழந்து விடுவார் என்பதை புரிந்து கொண்டு எந்த செயல் செய்தாலும் அதில் உடனடியாக பயனை எதிர்பார்க்காமல் தொடர்ந்து செய்தால் மிக பெரும் பயனை பெறலாம் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார் குமரகுருபரர் சுவாமிகள்.